அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கங்கா பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. கங்கா பற்றி கண்டிப்பாக நிறைய பேசணும். அவங்க இந்த கங்கா இப்போ நம்ம கரண்ட்டில் இருக்காங்க இல்லையா, தாரு, அவங்க வந்து சூப்பருங்க. பயங்கரமாக வந்து நல்லா போல்டாக இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. மதுரைக்கார பொண்ணு அப்படிங்கிறதால பயங்கர போல்டு, பயங்கர ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய அவங்க விஷயங்கள் பண்ணுறத பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. அழகான விஷயத்த அழகாக வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீ கமருதீன் விஷயத்தில் கூட அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி Mahanadi shooting ஸ்பாட்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ விஜய் வீடு மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது. அவங்க விஜய் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு புது குமரன் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை கமருதீனவே கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. கமருதீனே வந்து ஏன்னா அவர் எப்படி அவர் இந்த மாதிரி ஆனார், ஏன்னா பக்கத்துலேயே அவங்க வந்து பார்த்துருக்காங்க வேற. அப்போ வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரையும் வெளியே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து இவங்க 2 வருஷமாக அவங்களோட பழகிருக்காங்க, அவங்கள பற்றி தெரியும் இல்லையா? புதுசாக அவங்க வந்து யாராவது வராங்க அப்படின்னா எப்படி இருக்கும், இல்லை கமருதீனே வரட்டுமா ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் தாருவை பற்றி கண்டிப்பாக சொல்லணுன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கு, அவ்வளோ பயங்கர ஹாப்பி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ shooting spot அப்டேட்டில் அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவரோட ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்களா இல்லை இனிமேல் தான் வருமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டில் தான் அவங்களுக்கு இன்றைக்கி ஷூட் இருக்குது அப்படிங்கிற அப்டேட் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து விஜய் வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு. கிளைமேட் சேஞ்சு, மிஸ்ட்டு இது இந்த மாதிரி இருக்கிறதுனால அங்கேயே வச்சுருக்காங்களா இல்லை அவுட்டோரில் போயிட்டு ஷூட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அவ்வளோ விஷயங்கள் இதில் வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறதா. இப்போ Kaveri, கங்கா இவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இதை ஃபேஸ் பண்ணணும். இப்போ நம்ம மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன் கேரக்டரு மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. கமருதீன் இப்போ வெளியில் வந்துட்டார் அப்படின்னா மறுபடியும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்களா இல்லை வேறு யாரையாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நிறைய விஷயங்கள் 3 மாதத்துக்கிட்ட அவர் இல்லாமே வந்து ஓட்டிட்டாங்க. இனிமேல் இப்போ அவர் நல்ல பேர் எடுத்து வந்திருந்தாங்கன்னா கூட மறுபடியும் அவரவே போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ அவரை பேர் வேறு கெட்டு போயிடுச்சு, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. புது குமரன் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. மகாநதியில் அவ்வளோ பேர் மாறி இருக்காங்க, நிறைய பேர் மாறி இருக்காங்க. இந்த குமரனும் கேரக்டரும் கண்டிப்பாக வந்து மாறிடும். மாறிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், சூப்பரான விஷயங்கள், வீக்காவோட அப்டேட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுங்க. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஷூட் பண்ணுங்கள், கதைக்களத்தை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக ரிக்வஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக வைக்கணும். அது நம்ம டைரக்டருக்கு அதுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோலேருந்து விடைபெறேன்.